ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது ஆஸ்திரேலியாவுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கக்கூடிய இந்திய அணி முதலாவது டெஸ்ட் போட்டி முடிவடைந்திருக்கக்கூடிய நிலைமையில் இரண்டாவது டெஸ்ட் போட்டிக்கு இடையே பத்து நாட்கள் இடைவெளி இருப்பதன் காரணத்தினால அவங்க ஆஸ்திரேலியா பிரைம் மினிஸ்டர் லெவன் அப்படின்ற ஒரு அணியோடு இரண்டு நாட்கள் நடக்கக்கூடிய பயிற்சி ஆட்டத்தோடு இந்திய அணி விளையாடுவதற்கு திட்டமிட்டு இருந்தாங்க. ஆனால் virat kohli மற்றும் ஜஸ்பிரித் BUMRAH இவங்க இரண்டு பேரும் அந்த போட்டியில் இருந்து விளையாடாமல் விலகி இருப்பது பெரிய சர்ச்சை ஏற்படுத்தியிருந்தக்கூடிய நிலைமையில் அதற்கான காரணம் தற்போது வெளிவந்து இருக்குது. இதனால் பார்த்தீங்கன்னா தற்போது இந்திய ரசிகர்கள் அனைவருமே ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க. அது பற்றின முழுமையான விவரத்தை பார்ப்போம். இந்தியாவுக்கு ஐந்து போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் விளையாடுவதற்காக சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கக்கூடிய இந்திய அணி முதல் டெஸ்ட் போட்டியில் இருநூற்றி தொண்ணூற்றி ஐந்து ரன்கள் வித்தியாசத்தில் பெர்த் மைதானத்தில் வெற்றி பெற்று வரலாற்று சாதனை நிகழ்த்தியிருக்காங்க. இதன் மூலமாக ஒன்றுக்கு ஜீரோ அப்படின்ற நிலைமையில் ஐந்து போட்டியில் கொண்ட டெஸ்ட் தொடரில் முன்னிலை வகிக்கிறாங்க இந்தியா. இதில் பார்த்தீங்கன்னா இந்திய ரசிகர்களுக்கு என்ன சந்தோஷமான செய்தி அப்படின்னா, virat kohli அவர்கள் இந்த ஆஸ்திரேலிய அணிக்கு எதிரான தன்னுடைய எண்பத்தி ஓராவது சர்வதேச சதத்தை பூர்த்தி பண்ணி மீண்டும் கம்பேக் கொடுத்துருக்காங்க. நீண்ட வருஷமாக அவங்க டெஸ்ட் போட்டிகளில் சதம் அடிக்காமல் இருந்தது விமர்சனத்தை ஏற்படுத்தியிருந்தது. தற்போது முக்கியமான நேரத்தில் அவங்க சதம் அடித்து ஃபார்முக்கு திரும்பி இருப்பது அனைவருக்கும் சந்தோஷத்தை ஏற்படுத்தியிருக்கு. இந்த நிலைமையில பிரைம் மினிஸ்டர் லெவன் அப்படின்ற ஆஸ்திரேலியாவை சேர்ந்த ஒரு அணிக்கு எதிராக இரண்டு நாட்கள் கொண்ட பயிற்சி போட்டியில் இந்திய அணி விளையாண்டாங்க. ஆனால் இதில் virat kohli மற்றும் BUMRAH இவங்க இரண்டு பேரை தவிர மற்ற அனைத்து இந்திய வீரர்களுமே விளையாண்டாங்க. முக்கிய இரண்டு சீனியர் வீரர்கள் இந்த போட்டியிலிருந்து விலகி இருந்தது பார்த்தீங்கன்னா கடுமையான விமர்சனத்தை முன்வைத்தது. இரண்டாவது டெஸ்ட் போட்டி பார்த்தீங்கன்னா பிங்க் பால் டெஸ்ட் போட்டி. இது பகலிரவு டெஸ்ட் போட்டியாக நடைபெறும். இந்த பிங்க் பால் பார்த்தீங்கன்னா எப்போதுமே வேகத்திற்கும் அதிகமான பவுன்ஸுக்கும் சாதகமான ஒரு போட்டியாக வந்து இருக்கும். இதன் காரணத்தினால இதில் சிறப்பு பயிற்சியை மேற்கொள்வதற்காக virat kohli அவர்கள் ஒரு அதிரடியான முடிவை எடுத்திருக்காங்க. எப்போதுமே வலைப்பயிற்சியில் பார்த்தீங்கன்னா த்ரோ டவுன் ஸ்பெஷலிஸ்ட்டை வச்சு தான் இவங்க வலைப்பயிற்சியை மேற்கொள்வாங்க. ஆனால் இந்த ஆஸ்திரேலிய பிரைம் மினிஸ்டர் லெவனுக்கு எதிரான பயிற்சி போட்டியில் விளையாடுவதை தவிர்த்த virat kohli அவர்கள் பார்த்தீங்கன்னா BUMRAH அவர்களையும் இந்த போட்டியில் விளையாட வேணாம் அப்படின்னு சொல்லி தடுத்து நிறுத்திட்டாங்க. இதன் மூலமாக இவங்க இரண்டு பேரும் பார்த்தீங்கன்னா இந்த பிங்க் பாலை வச்சுக்கிட்டு கிட்டத்தட்ட இரண்டு மணி நேரத்திற்கு மேலாக வலைப்பயிற்சியில் ஈடுபட்டிருக்காங்க. BUMRAH அவர்கள் பந்து வீச virat kohli அவர்கள் அவரை எதிர்கொண்டு இருந்திருக்காங்க. இந்த வலைப்பயிற்சியில் பார்த்தீங்கன்னா BUMRAH அவர்களுடைய ஓவரை நாலாபுரமும் சிதற விட்டுருக்காங்க virat kohli அவர்கள். அனைத்து பாலுமே அவருடைய மிடில் ஆஃப் the battle பட்டு தற்போது பழைய virat kohli யை திரும்பி வந்திருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இதற்கு முன்பாக இந்த தொடர் துவங்குவதற்கு முன்பு ஜஸ்பிரித் BUMRAH அவர்களுடைய பதினைந்து பாலை எதிர்கொண்ட virat kohli அவர்கள் வலைப்பயிற்சியில் நாலு முறை தன்னுடைய விக்கெட்டை இழந்திருந்ததாக தகவல் வெளியாகி இருந்துச்சு. அப்படி ஒரு மோசமான ஃபார்மோடு இந்த தொடரை துவங்கின virat kohli தற்போது பார்த்தீங்கன்னா ஒரு பிரைம் ஃபார்முக்கு மீண்டும் திரும்பி வந்திருக்காங்க. விரா virat kohli அவர்கள் தற்பொழுது இந்த முடிவு எடுப்பதற்கு காரணம் என்ன அப்படின்னா, இந்த பிங்க் பால் டெஸ்ட் போட்டி முழுக்க முழுக்க வேகத்திற்கு பவுன்ஸுக்கும் சாதகமாக இருக்கும். அப்படி இருக்கும்போது இந்த மாதிரியான மைதானத்தில் நம்ம ஜஸ்பிரித் BUMRAH அவர்களை வைத்து பயிற்சி மேற்கொண்டுட்டோம் அப்படின்னா எப்பேற்பட்ட ஒரு ஆஸ்திரேலிய வேகப்பந்து வீச்சாளராக இருந்தாலும் அவர் பந்தை எதிர்கொள்ளக்கூடிய திறமை நமக்கு வந்து கிடைச்சிடும் அப்படின்ற ஒரு காரணத்தினால தான் ஜஸ்பிரித் BUMRAH அவர்களையே வலைப்பயிற்சியில் பந்து வீச வைத்து கிட்டத்தட்ட இரண்டு மணி நேரத்திற்கு மேலாக இவங்க ப்ராக்டிஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ப்ராக்டிஸில் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க virat kohli அவர்கள் தான் ஆதிக்கம் செலுத்தியிருக்காங்க. இதனால் இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் கண்டிப்பாக virat kohli அவர்களுடைய மற்றொரு சதம் காத்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்திய ரசிகர்கள் அனைவருமே உற்சாகத்தில் இருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.